Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா? கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்துங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களையும், மேலும் அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன போன்ற விஷயங்களையும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்க முடியுங்க. எந்த விதமான ராசி பலன்களிலிருந்தும் இன்னொரு சேனலுக்கான ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான நேம் இருக்கும். அந்த நேமுக்கு நேராக அந்தந்த ராசிகளுக்கு உண்டான ராசி பலன் சேனல் லிங்க் இருக்கும் நண்பர்களே. ப்ளூ கலர் லிங்க், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களையும் உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ நீங்கள் விருப்பப்பட்டால் அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. அந்தந்த சேனலுக்கு போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இரண்டாவது வழியாக நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசிக்கான நேம் என்ன, அதுக்கு முன்னாடி வந்து @IM IAM அதை வந்து சேர்த்திக்கோங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு வந்து @IM Thulam அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா துலாமுக்கு உண்டான டுடே rasi palan சேனல் வந்து வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கான மற்ற சேனலும் நீங்கள் பார்த்துக்கலாம். @IM mesham, @IM rishabam, அந்த மாதிரி நீங்கள் எல்லா ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே.
இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் யாரெல்லாம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை, உளம் கனிந்த எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி ரெண்டே ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணால் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்று எல்லா விதமான சகல ஐஸ்வர்யங்களையும் பெற முடியும் என்பதை சித்தர்கள் வாக்கின்படி நான் தெரிவிச்சுக்கிறேன். அதில் என்னன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது அப்படின்றது ஒரு விஷயம். இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. இந்த ரெண்டு சிம்பிளான ட்ரிக்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் 2ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் 18ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதி சுக்கிர பகவான் வலுவாக உச்சமடைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. இன்றைய தினம் சுக்கிர பகவான் மிகச்சிறப்பான வகையில் குருவுடன் இணைந்து காணப்படுகிறார். இதை சிறப்பான கிரக அமைப்புங்க. இது தவிர இன்றைய தினம் ராசியிலேயே கேது பகவானும், 4ஆம் இடத்தில் சனி பகவானும், 5ஆம் இடத்தில் புதன் சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க.
ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்பில் எல்லாருமே சேர்ந்து இன்றைய தினத்தை நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான ஒரு அற்புதமான தினமாக மாற்றித்தர காத்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதில் இருக்கக்கூடிய அந்த பெண்ணியான தேக்க நிலை மாறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. எனவே சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. இன்றைய தினம் ஆரோக்கியம் வேற லெவலில் உங்களுக்கு சூப்பராக இருக்கும் நண்பர்களே. பொருளாதாரமும் உங்களுக்கு மகிழ்ச்சியில் தரக்கூடிய வகையில் இருக்கும். இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சியில் அதிகரிக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் எல்லாமே இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கு நண்பர்களே. எல்லாத்த விட முக்கியமாக இன்றைய தினம் உங்களது மனநிலை வந்து ரொம்ப திடமா இருக்கும். அச்சம் இல்லாம ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு வலுவான மனநிலையில நீங்க இன்னைக்கு இருப்பீங்க. இன்றைய தினம் எந்த ஒரு சாதாரண விஷயத்துக்காகவும் எந்த ஒரு பெரிய விஷயமாக நடந்தாலும் நீங்க மனம் தளராம மன உறுதியோடு செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்றைய தினமாக உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மன உறுதி ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் உங்களது கருத்துக்களுக்கு கண்டிப்பாக காது கொடுத்து கேட்டு செவி சாய்த்து உங்களது கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அது உங்களுக்கு மன திருப்தியை மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இப்பொழுது குடும்பத்தில் வந்து சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தை வந்து நடக்கும். அது சிறப்பாக உங்களுக்கு கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க குடும்பம் வந்து மிகச்சிறப்பான வகையில் நல்ல நிலையில் வந்து சுபகாரிய முயற்சிகளை மேற்கொள்வீங்க. மன உறுதி இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில மிகப்பெரிய நல்ல ஒரு முன்னேற்றங்கள் காத்திருக்குங்க. நல்ல மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. வருமானம் உங்களுக்கு எதிர்பார்த்தபடி வந்து சேர்றதுனால வியாபாரிகளுக்கு கண்டிப்பாக பெரிய மனமகிழ்ச்சிகள் உண்டுங்க. பெரிய தன லாபம் நிறைந்த நாளாக வியாபாரம் அமையும். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் எல்லாமே நீங்கி சுறுசுறுப்பாக வியாபாரம் நடைபெறக்கூடிய யோகம் இருக்குங்க. பழைய பாக்கிகள் மிகச்சிறப்பாக வசூலாகக்கூடிய யோகம் இவருடைய இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. அனைத்து விதமான வியாபாரமும் இன்றைய தினம் நல்ல வருமானத்தை ஈட்டி தரும். சுயதொழில் என அனைத்து டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கும் நல்ல வருமானங்கள் கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக ஆனந்தமான ஒரு மகிழ்ச்சியான நாளாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் காரிய வெற்றிகளும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்குங்க. ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்கும். எனவே இன்றைய தினம் மிக மிக அற்புதமான ஒரு நாளாக உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. எல்லா வகையிலும் வியாபாரிகள், அலுவலக பணியில் இருக்கிறவங்க என எல்லாருக்குமே இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களது சக்தி மிக்க காதல் மனநிலை காரணமாகவும் நகைச்சுவையான இயல்பு காரணமாகவும் கண்டிப்பாக உங்கள் மனக்கவர்ந்த காதலருடன் ரொமான்ஸ் உங்களுக்கு அதிகரிக்குங்க. நீங்கள் எங்கே போனாலும் உங்கள் சுற்றியுள்ளவர்கள் எல்லாருமே கலகலப்பாக இருக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் காதலில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் உங்களது நீண்ட நாள் ஆசை ஒன்றை சர்ப்ரைஸாக இன்றைய தினம் நிறைவேற்றக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இன்றைய தினம் மனசுல அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்க சக ஊழியர்கள் கூட இன்னைக்கு மாலை நேரம் கொஞ்சம் நேரத்தை அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணிவிடுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் நேர விரயம் ஏற்படலாம். அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் ஒரு சர்ப்ரைஸான இல்லற வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. திடீர்னு சில ஆச்சரியங்கள் வாழ்க்கையில எப்போதாவது நடக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையை ஒரு சர்ப்ரைஸை கொடுக்க போகிறார். அதன் மூலமாக நீங்கள் மகிழ்ச்சியில திக்கு முக்காடி போகக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இனிமையாக அமையக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே.
இன்றைய தினம் சில நண்பர்கள் உங்களுக்கு புதிதாக அறிமுகமாவாங்க. அவங்க உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சக்திசாலியாக இருப்பாங்க நண்பர்களே. இன்றைய தினம் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கான நல்ல நாளுங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு வருமானங்கள் உங்கள் துறையிலும் இருக்கு. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் ஆரஞ்சு கலர் மற்றும் கோல்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு வந்து லக்கேஸ் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மேலும் நம்பர் 4 நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். இதன் மூலமாக உங்களுக்கும் பெனிஃபிட்டுங்க, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்காக காணும்பொழுது இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்கள் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. மகிழ்ச்சிகள் உங்களுக்கு உங்களது சகோதரர் வழியில இன்னைக்கு அதிகமாக கிடைக்கும். எனவே உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உதவிகரம் நீட்டுவாங்க. அதிலும் உங்கள் சகோதரர் வழியில உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சிகள் காத்திருக்குங்க. மேலும் மன நிம்மதி பெறக்கூடிய வகையில வெகு நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனை ஒன்று இன்றைய தினம் நல்ல தீர்வுக்கு வரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே மன மகிழ்ச்சி உங்களுக்கு வேற லெவலில் இன்னைக்கு அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் புதிய புதிய நண்பர்கள் அறிமுகமாவாங்க. அவங்க மூலமாக உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. மனதுல புதுவிதமான ஒரு சிந்தனைகள் பிறக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. உற்சாகமா செயல்படுவீங்க. புதிய நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகமானாலும் உங்களது நண்பர்கள் வட்டாரத்துல நீங்க தான் செல்வாக்கா இருப்பீங்க. இன்னைக்கு ஒரு மகிழ்ச்சியான செல்வாக்கான ஒரு நாளாக உங்களுக்கு அமைப்பது நண்பர்களே. இந்த தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வியாபாரத்துல புதிய புதிய கான்டாக்ட் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. சக ஊழியர்கள் எல்லாருமே ஒத்துழைப்பு தரதுனால கண்டிப்பாக அலுவலக பணியில் இருக்கிறவங்க உங்கள் பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய சோதனை காலகட்டம் முடிவுக்கு வந்துருச்சுங்க. இன்றைய தினம் முதல் உங்களுக்கு சோதனைகள் விலகும் ஒரு அற்புத நாள் நண்பர்களே.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.